ஆகஸ்ட் எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நாக சதுர்த்தி விரதம் வழிபட செய்யுது. ஸோ இந்த நாக சதுர்த்தி இதை வந்து எப்படி வழிபடணும், வழிபாட்டின் நேரம் என்ன அப்படின்றதெல்லாம் இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்கலாம். நாக சதுர்த்தி எட்டாம் தேதி இரவு பதினோரு நாற்பத்தி ஏழு மணி வரைக்குமே இருக்குது நாக சதுர்த்தி. அதனால் இந்த நாக சதுர்த்தி வழிபடும் நேரம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, காலை ஏழு முப்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு ஐம்பத்தி ஐந்து மணி வரை நம்ம வந்து வழிபடலாம். இல்லை இந்த நேரத்தை தவற விட்டுட்டோம் அப்படின்னு வந்து நினைக்கிறவங்க பத்து முப்பத்தி ஐந்து மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரைக்கும் நம்ம வந்து இந்த நாக சதுர்த்தி வழிபாட்டை செய்யலாம். இது எல்லாத்தையுமே, அதாவது இந்த ரெண்டு டைமையுமே வந்து தவற விட்டுட்டீங்க. அது மட்டும் இல்லை, வழிபடுறதுலேயே ஒரு சிறப்பான ஒரு நேரம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ராகு காலத்தில் வழிபடலாம். வியாழக்கிழமை அதுவுமா நாக சதுர்த்தி வர்றதால ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை இருக்கு இல்லையா? இந்த ராகு காலத்தில் நம்ம வந்து வழிபட்டோம்னா இன்னமும் சிறப்புமிக்க பலன் கொடுக்கும். ஆனால் இந்த ஒன்றரை டு மூன்று இந்த டைமில் வந்துட்டு கோவிலுடைய நடையை நிறைய இடத்துல சாத்தியிருப்பாங்க. அதனால் கோவிலுக்கு போய் நம்மளால் வந்து செய்ய முடியாது. இல்லை இந்த கோவில் நாகம் இருக்கிற அந்த கோவிலில் வந்துட்டு கோவில் நடையை சாத்த மாட்டாங்க, ஏதோ மரத்துக்கடியில் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து இருக்குது அப்படின்னா தாராளமாக அங்கே போய் நீங்கள் வந்து செய்யலாம் இந்த குறிப்பிட்ட மணியத்தில். ஸோ இந்த மூணு இந்த மூணு மணியில் வந்துட்டு, அதாவது மூன்று குறிப்பிட்ட நேரங்கள் வந்து கொடுத்துருக்கேன். அந்த நேரங்களில் இந்த நாக சதுர்த்தி வழிபாட்டை நீங்கள் வந்து செய்யலாம். சரி, இந்த நாக சதுர்த்தி வழிபாடு எதற்காக செய்யணும், எவ்வாறு செய்யணும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, இந்த நாக சதுர்த்தி விரதம் வந்து எதற்காக நம்ம வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஒரு சில பேருக்கு நாகதோஷம் இருக்கும். அவங்களுடைய ஜாதகத்திலேயே நாகதோஷம் இருக்கும். அதற்கு காரணமும் வந்து கேட்டிங்கன்னா, முன்னோர்கள் வந்து யாராவது ஒரு பாம்பு அடிச்சிருப்பாங்க. ஏன்னா நிறைய பேர் விவசாயம் செஞ்சுருப்பாங்க இல்லையா, பாம்பு அடிச்சிருப்பாங்க. பாம்புகளால் வந்து தொல்லை வருதுன்ட்டு அந்த பாம்பை வந்து ஏதோ அந்த பாம்புக்கு தொல்லை கொடுத்துருப்பீங்க. அதனால் வந்து அந்த ச அப்படியே வாரிசு வாரிசு வாரிசாக அந்த சந்ததியர்களுக்கே வந்துட்டு அந்த ஒரு தோஷம் வந்து அஃபெக்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு சில தோஷங்கள் இருக்கும். சர்ப்ப தோஷம், நாகதோஷம், நாகத்தினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே வந்துட்டு ஒற்றுமை பலப்படாது, குழந்தை பாக்கியம் இருக்காது. அப்படியும் இல்லையா ரெண்டு பேருக்குள்ளேயும் அடிக்கடி சண்டை வரும், குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்கும், மனசில் ஒரு எதற்காக பயப்படுறோன்னே தெரியாத ஒரு இனம் புரியாத ஒரு பயம் இருக்கும். இந்த மாதிரிலாம் நிறைய பேருக்கு இருக்கும். இவங்கெல்லாம் நாகத்தை வந்து வழிபட்டு, அதுவும் நாக சதுர்த்தி அன்னைக்கு நாகத்தை வழிபட்டு நம்ம வந்து செஞ்சோம் அப்படின்னா அதிலிருந்து நம்ம வந்து விடுபடலாம் அப்படின்றது தான் ஒரு நம்பிக்கை. இதற்கு வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டிலையே பெரும்பாலானோர் வீட்டில் நாகர் சிலை இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா வந்துட்டு நம்ம கோவிலில் வந்து பக்கத்தில் வந்து போகலாம். நாகம்மன் நாகர் சிலை எதில் வந்து இருக்கோ அந்த கோவிலுக்கு போகலாம். அப்படியும் பக்கத்தில் இல்லை அப்படின்னா நம்மளுடைய பூஜை அறையிலேயே ஒவ்வொரு சாமியோட திருவுருவ ஃபோட்டோ இருக்கும் இல்லையா, அதில் வந்துட்டு பெருமாள், சிவன், இந்த மாதிரி amman அப்படின்ட்டு நிறைய தெய்வங்களில் நாகர் வந்து கண்டிப்பாக இருப்பாங்க. சிவனில், பெருமாளில், அம்பாள் கிட்ட அப்படின்ட்டு எல்லாத்துலேயுமே நாகர்கள் வந்து இருப்பாங்க இல்லையா. ஸோ அந்த ஃபோட்டோவுக்கு நம்ம வந்து பூஜை செய்யலாம். என்ன பூஜை செய்யணும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, பால் பாலை வச்சு வந்து படைங்க. இல்லை கோவிலுக்கு போய் நாகர் சிலையில் போய் நீங்கள் ஊற்றுறீங்க அப்படின்னாலும் பாலாபிஷேகம் பண்ணி மஞ்சளும் வந்து செய்யுங்க. மஞ்சள் அபிஷேகமும் வந்து செய்யுங்க. மஞ்சத்தூளை வந்து நிறைய பேர் வந்து கொட்டியிருப்பாங்க, நிறைய பேர் வந்து பார்த்துருக்கலாம். இல்லைங்க என்னால் வந்து செய்ய முடியல அப்படின்னு வந்து சொன்னீங்கன்னா தாராளமாக வீட்லேயே பாலை வச்சு வந்து படைக்கலாம். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நம்ம படைக்கிற பால் வந்து இந்த பூமிக்கு சென்றடையணும். அந்த மண்ணை வந்து போய் தொடணும். இந்த சிலை கோவிலில் இருக்கிற சிலையில் நீங்கள் போய் ஊற்றுனீங்கன்னா கீழே வந்து மண் இருக்கும், அந்த மண்ணுக்கு வந்து போயிடும். அப்படி இல்லை நாங்கள் வீட்டில் தான் பூஜை செய்கிறோம் அப்படின்னா அந்த பாலை எடுத்துகிட்டு போயிட்டு ஏதாவது ஒரு இடத்துல மண்ணில் படுற மாதிரி அந்த மண்ணில் வந்து அந்த பாலை வந்து ஊற்றுங்க. அப்போ தான் நம்மளுடைய தோஷம் அகலும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த நாகர்களுக்கு அது போய் சென்றடையும் அப்படின்ற மாதிரியும் வந்து ஒரு நம்பிக்கை. அந்த மண்ணுக்கு ஊற்றுற அளவுக்கு கூட எங்கள் வீட்டில் பக்கத்தில் இடம் இல்லை, ஃபுல்லாக தரையாக இருக்குது, ஃபுல்லாக வந்து அப்பார்ட்மெண்ட் பில்டிங்காக இருக்குது அப்படின்றவங்க ஒரு பூந்தொட்டியாவது இருக்கும் இல்லையா, அந்த பூந்தொட்டியில் ஒரு மண் இருக்கும் இல்லையா, அந்த மண்ணுலையாவது இந்த பாலை போய் ஊற்றுங்க. அந்த படைக்கிற பால் வந்து மண்ணுக்கு போய் சேரணும், அவ்வளோதான். இதை வந்து செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு விசேஷமான ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நாக சதுர்த்தி அன்னைக்கு ஒரு ஆதிசேஷன் காயத்ரி மந்திரத்தை வந்து சொல்லி ப படைங்க. அந்த மந்திரம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஓம் சஹஸ்ர ஷீர்ஷாய வித்மஹே விஷ்ணு தல்பாய தீமிகி தன்னோ நாக பிரஜோதயாத். இந்த மந்திரத்தை வந்து சொல்லி நம்ம வந்து வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக பல பிரச்சனைகள்லேருந்து நமக்கு வந்து ஒரு விடுதலை கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். குறிப்பிட்ட நேரத்தில் இந்த நாக சதுர்த்தி வழிபாட்டை மேற்கொண்டு நலம் பெறுவோமாக.